கரூர் கார்பரேஷனுக்குள்ள முத்தலாடம்பட்டி அங்கன்வாடிக்கு கொடுத்த ஒரு பதினாலு லட்சம் ரூபாயும், திருக்காம்புலியூர் கார்பரே இதுக்கு கொடுத்த ரேஷன் கடைக்கு ஒரு பதிமூன்று லட்ச ரூபா கொடுத்துருக்கோம். இந்த பணி வந்து செய்யப்படாமல் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா இருக்கு. இல்லை, முதல்ல வந்து இடம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இடம் இருக்கு, எம்எல்ஏ லேடு ஃபண்டில் பண்றேன்னு சொல்றாங்க. அது எப்படி பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஒன்றரை வருஷமா வந்து எம்பி லேடு ஃபண்ட் இருக்கிறப்ப கார்பரேஷன்ல அது ரொம்ப ஒரு முக்கியமான வேலை வேற. ஒரு குழந்தைங்க வந்து படிக்கிற ஒரு இடம், அது ஒரு வாட்டர் டேங்க் கீழே இருந்தது. அது இப்போ ஒரு வாடகை கட்டடத்துக்கு மாற்றிருக்காங்க. நான் அதை ஃபிகர் அவுட் பண்ணதுக்கப்புறம். ஆனால் ஒரு வருஷமா நாடாளுமன்ற உறுப்பினர் நிதி பயன்படுத்தப்படாமல் இருக்கிறது ஒரு சரியான அணுகுமுறை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய ஓட்டை என்னுடைய பெயர்ல வேற யாரோ நீக்கிறாங்க. அது வந்து எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு ஜனநாயகத்தை, தேர்தலை, வெளிப்படைத்தன்மையை, நேர்மையை சீர்குலைக்கிற ஒரு முயற்சியை தேர்தல் கமிஷனே முன்னின்று பாஜகவுக்கு ஆதரவாக நடத்துது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஒரு கவலைக்குரிய விஷயம். பல பிரச்சாரம் பண்ணி மக்கள் வந்து வரிசையில் நின்று ஓட்டு போடுறதுனால ஒண்ணுமே ஆக போறது இல்லைங்கிற ஒரு சூழலை தேர்தல் கமிஷன் இங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இது ஒரு பதற்றமான சூழலையை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கத்தோட இது அறிவிக்கப்பட்டிருக்கு. என்ன உங்களுக்கு அவசரம்? இவ்வளவு பெரிய அவசரமா நீங்க வந்து உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே நட பீகார்ல நடக்க நடக்கிற எஸ்ஐஆருக்கு தீர்ப்பு வராத ஒரு சூழல்ல எதுக்கு இவ்வளவு அவசரமா நீங்க கொண்டு வந்து இங்க எஸ்ஐஆர் நடத்துறீங்க? நீங்க அசாம்ல எஸ்ஐஆர் பண்ண மாட்டீங்க அப்படின்னா ஏன் தமிழ்நாட்டுல பண்றீங்க? ஏன் வெஸ்ட் பெங்கால்ல பண்றீங்க? ஏன் கேரளால பண்றீங்க? ஏன் புதுச்சேரியில பண்றீங்க? அப்ப அங்கேயும் பண்ணாதீங்க. அசாம்ல என்னைக்கு பண்றீங்களோ அன்னைக்கு பண்ணுங்க. இங்க எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை எஸ்ஐஆர். நாங்க யாரும் எஸ்ஐஆர் வேணும்னு கேட்கலையே. நீங்க வந்து எந்த கூட்டணியில் இருந்தாலும் தமிழ்நாட்டை அழிக்கக்கூடிய விஷயங்களை, தமிழ்நாட்டுக்கு வந்து எதிரான விஷயங்களை, தமிழ்நாட்டினுடைய பண்பாடு, நம்மளுடைய மொழி, தமிழ் இனத்தை எதிரான விஷயங்களை நீங்க எதிர்த்து ஆகணும். தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கட்சியும் நீங்க எஸ்ஐஆரை ஆதரிக்க கூடாது. அப்படி யாராவது ஆதரிக்கிறாங்கன்னா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கிறார்கள் என்ற அர்த்தம்.